अरे आप क्यों नहीं समझती सरला देवी, मुझे नीचे उतारो।
Hi, hello, welcome. ஒரு 2 வயது குழந்தை திடீர்னு எனக்கு வயது 30 ஆகுது, எனக்கு மனைவி இருக்கா, என் மனைவி பேர் பிரியா, எனக்கு 2 குழந்தைகள் இருக்காங்கன்னு சொல்றாங்க. அந்த குடும்பத்துல எல்லாருமே ஒரே ஆச்சரியமா பாக்குறாங்க. ஏன் அந்த குழந்தை அப்படி சொல்லுது? வாங்க இந்த கதையை முழுமையா பார்க்கலாம். பீகார்ல உள்ள பேலாப்பூர் கிராமம் ரொம்ப அழகான கிராமம். தயாளன் மற்றும் லீலாக்கு ஒரு அழகான மகன் பிறக்கிறான். அவன் பேர் கிஷன். இது 2வது மகன். இவங்க 2 பேருமே வாழ்க்கை ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. இந்த குழந்தையோட நல்லபடியா வளர்த்துட்டு இருக்காங்க. பெரிய குழந்தையும் சின்ன குழந்தையும் 2 குழந்தையும் சேர்த்து நல்லபடியா வளர்த்துட்டு இருக்காங்க. பெரிய குழந்தைக்கு கொஞ்சம் வயது பெரிய, கிட்டத்தட்ட ஒரு 10 வயசு வித்தியாசம் இருக்கு. அவன் கொஞ்சம் பெரிய குழந்தையாவே இருக்கான். பெரிய குழந்தைக்கும் சின்ன குழந்தைக்கும் ஒரு 10 வயசு வித்தியாசமா இருக்கு. அதனால 2 குழந்தைங்களுமே அப்படியே ஒன்னா வளர்க்குறாங்க. ஒன்னா வளர்ந்துட்டே இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இவன் காலேஜ் படிச்சுட்டு இருக்கான். தயாளன் மற்றும் லீலாவதி தம்பதிக்கு இரண்டாவதா ஒரு மகன் பிறக்கிறாங்க. அந்த மகனோட குடும்பம் சந்தோஷமா போயிட்டு இருக்கு. 2 குழந்தையுமே நல்லா வளர்த்துட்டே வராங்க. ஒரு 6 மாசம் ஆகுது. எந்த சைகையுமே இல்லாம இருக்கு, பேசாம இருக்கு. எந்த சைகையுமே இல்லாம பேசாம அமைதியா இருக்கு. குழந்தை பேசுமான்னு தயாளன் தம்பதியினர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த குழந்தை பேசவே இல்லை. ஊர்ல மக்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க, நீங்க அந்த குழந்தைகிட்ட நல்லா பேசுங்க, நீங்க நல்லா பேசுனீங்க அப்படின்னா அந்த குழந்தை உங்ககிட்ட பேசும் அப்படின்றாங்க. ஏன்னோ தயாளன் லீலா தம்பதிக்கு தன்னோட குழந்தை பேசணும் ஒரே வருத்தம். ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு 2 வயசு முடியுது. 2 வயசு முடிஞ்ச ஒரு வாரம் கழிச்சு அந்த குழந்தை திடீர்னு ஒரு மாதிரி அழுகுது, நல்லா பேசுது, ஒரு பெரியவங்க பேசுற மாதிரி பேசுது. அந்த குழந்தையோட முகத்துல பாத்தீங்க அப்படின்னா சின்ன குழந்தைக்கான ஒரு எந்த ஒரு அடையாளமே தெரியல. ஒரு பெரியவங்க மாதிரியே அந்த குழந்தை பேசுது. நான் ஏன் இங்க இருக்கேன்? அந்த குழந்தை வந்து முதல் முதல் பேசுற வார்த்தையே இதுதான். நான் ஏன் இங்க இருக்கேன்? எனக்கு வயசு 30 ஆகுது, எனக்கு வந்து ஆரவ் ஆரியன்னு 2 குழந்தைங்க இருக்காங்க, நான் ஆக்ரால இருந்தவன், நான் HDFCல பெரிய மேனேஜரா ஒர்க் பண்றேன், நான் இங்க இருக்கக்கூடாது, நான் என் வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு எவ்வளோ இது பண்றான். அந்த குழந்தை பேசுறது பாத்தீங்கன்னா தயனுக்கும் லீலாக்கும் ஆச்சரியமா இருக்கு. என்னது 2 வயசு குழந்தை இவ்வளவு பெரிய விஷயம் பேசுமா, இந்த குழந்தைக்கு ஏதாவது மனவியாதி ஏதாவது இருக்கா அப்படின்னு யோசனை பண்றாங்க. சரி, இது சின்ன குழந்தை ஏதாவது கற்பனையா இருக்குமோ, அதோட கற்பனை திறனை வளர்த்துக்குது போல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இது கற்பனை நினைச்சு அப்படியே விடுறாங்க. நாட்கள் இப்படியே போகுது. குழந்தைக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 வயசு ஆகுது. 4 வயசுல என்ன ஆகுது, அந்த குழந்தை தன்னோட வீட்டுல உள்ள கொஞ்சம் துணியெல்லாம் எடுத்துட்டு என்ன பண்ணுது, ஆக்ராக்கு புறப்படுற தயாராகுது. தயாரான லீலாவும் எவ்வளவு தடுத்து பார்த்து வைக்கிறாங்க. அப்போ தன்னுடைய மூத்த மகன் காலேஜ் படிச்சுட்டு இருக்கான், அவனுக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி தம்பி ராஜேஷ் ஊருக்கு வாங்க அப்படின்றாங்க. என்னம்மா அப்படின்னா, இல்ல தம்பி கிஷான் வந்து என்னோட பேர் கிஷான் கிடையாது, என் பேர் விக்ரம் சிங், எனக்கு மனைவி பிரியான்னு இருக்காங்க, எனக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க, ஆரவ் ஆரியன் இருக்காங்க, நான் HDFCல மேனேஜரா ஒர்க் பண்ணேன்னு சொல்லிட்டு சில நகரம் பேரெல்லாம் சொல்றாங்கப்பா, அது என்னன்னு எனக்கு புரியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. உண்மையாவே அப்படி ஏதாவது இருக்கான்னு ஒரு தடவை எனக்காக போய் பார்த்துட்டு வாப்பா அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அம்மா அப்பா சொல்றதால என்ன பண்றான் ராஜேஷும் என்ன பண்றான், ரொம்ப கஷ்டப்பட்டு டெல்லி நகரத்துக்கு சேர்ந்து போறான். டெல்லி நகரத்தை அடையறான். இருந்தும் அவனோட பயணங்கள் இது வீணானதா, தம்பியோட கற்பனையா இருக்கும், ஏதோ அம்மா அப்பா சொன்னாங்க அதுக்காக நான் போறேன்னு சொல்லிட்டு ராஜேஷ் போறான். ராஜேஷ் போயிட்டு தம்பி சொன்ன இடத்துல அந்த இடத்துல போய் பாக்குறான். அந்த இடத்துல போய் பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டு விக்ரம் சிங் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. நிறைய பேர் யாரும் எனக்கு தெரியாது அப்படின்றாங்க. அப்ப நினைச்சுக்கிறான், இவன் கற்பனையா சொன்ன விஷயத்த நம்ம வந்து இங்க மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான், அங்க உள்ள ஒரு டீ கடையில உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்கான். டீ குடிச்சிட்டு இருக்கா என்ன பண்றான், அங்கே ஒரு HDFC bank இருக்கு. HDFC bank பார்த்தோன்னே தம்பி சொன்னது உண்மையா இருக்குமோ, இங்க ஒரு பேங்க் இருக்கே, சரி நம்ம போய் பார்க்கலாம் சொல்லிட்டு என்ன பண்றான், அந்த பேங்க்கை சென்றடைறான். அந்த பேங்க்கை சென்றடைஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா பிரான்ச் மேனேஜர் விக்ரம் சிங்னு பேர் போட்டிருக்கு. அதை பார்த்தோன்னே ராஜேஷ்க்கு ஒரே அதிர்ச்சி, ஓ தம்பி சொன்னதுல ஏதோ ஒரு உண்மை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான், அந்த பேங்க்குள்ள போறான். பேங்க்குள்ள போயிட்டு என்ன பண்றான், அங்க ஒரே அதிர்ச்சி ஆகுறான். ஏன்னா அந்த பேங்க்ல அங்க அடையாளங்கள்லாம் அவன் சொன்ன மாதிரியே தம்பி கிஷான் சொன்ன மாதிரியே இருக்கு. இந்த இடத்துல தான் நான் பிரான்ச் மேனேஜரா ஒர்க் பண்ணேன், இந்த இடத்துல சீட் இருக்கும், இந்த இடத்துல ரூம் இருக்கும், எல்லாமே அவன் சொன்ன அங்க அடையாளங்கள் எல்லாமே கரெக்டா இருக்கு. ராஜேஷ்க்கு பிரமிப்பா இருக்கு, தம்பி சொன்னது எல்லாமே உண்மைதான் போல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான், ஏதாவது ஒண்ணு இருக்காதா அப்படின்னு என்ன பண்றான், ஃப்ரண்ட் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கிட்ட இங்க விக்ரம் சிங் இருக்காரா அப்படின்னா, நீங்க யாருங்க அப்படின்னா, நான் அவரோட ஊர்ல இருந்து வந்திருக்கேங்க அப்படின்னு என்ன பண்றாங்க. அப்ப இந்த ஃப்ரண்ட் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் என்ன பண்றாங்க, ரொம்ப மன வருத்தத்தோட மூஞ்ச ரொம்ப சோகமா வச்சுக்கிட்டு நடுவில் அவர் கொலை பண்ணிட்டாங்க, அவர் இறந்துட்டாரு அப்படின்றாங்க. தம்பி கிஷான் சொன்ன மாதிரியே இருக்கேன், நான் மறுபிறவி எடுத்து வந்திருக்கேன்னு கிஷான் சொல்லுவான். அதாவது குழந்தை பேர் கிஷான், கிஷான் வந்து சொல்லுவான், நான் மறுபிறவி எடுத்து வந்திருக்கேன், நான் கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லுவான். சரிங்க, நான் அவங்க ஊர்ல இருந்து வந்ததால ஃப்ரண்ட் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கிட்ட என்ன பண்றான் ராஜேஷ், நான் வந்து அவங்க ஊர்ல இருந்து வரேன், எனக்கு அவங்க வீடோட அட்ரஸ் கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டு போறான். அப்ப கிஷான் ஒரு விஷயம் சொல்லியிருப்பான், இந்த மாதிரி என் வீட்டுல ஃபார்ச்சுனர் கார் இருக்கும், எனக்கு என் மனைவி பேர் பிரியா, எனக்கு வயசு 30 ஆகுது, எனக்கு ஆரவ் ஆரியன் 2 குழந்தைங்க இருக்காங்க, என் அம்மா பேர் வந்து விமலா, எங்க அப்பா பேர் வந்து பத்மநாத சிங் அப்படின்னு சொல்றான். சரின்னு சொல்லிட்டு என்ன பண்றான், சரி இதெல்லாம் உண்மையா இருக்குமோ அப்படின்றத நம்ம போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு என்ன பண்றான் ராஜேஷ் வந்து என்ன பண்றான், விக்ரம் சிங்கோட மனைவியை பாக்குறதுக்காக போறான். விக்ரம் சிங் மனைவியை கதவு தட்டி கூப்பிடுறான். கதவு தட்டி கூப்பிட்டோன்னே வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க, நீங்க யாரு அப்படின்னா, இல்லைங்க என் பேர் ராஜேஷ், நான் அந்த மாதிரி பேலாப்பூர்ல இருந்து வந்திருக்கேன், இந்த மாதிரி உங்க கணவர் இப்ப நடுவில் கொலை பண்ணி இறந்துட்டாங்களா அப்படின்ன உடனே மனைவி ஒரு மாதிரி பிரமிச்சிடுறா. என்ன விஷயம் அப்படின்னு எப்படின்னா, ஆமாங்க இப்ப என் தம்பி பேர் வந்து கிஷான், ஆனா வந்து என் பேர் கிஷான் கிடையாது, விக்ரம் சிங், எனக்கு வயது 30, எனக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க, ஆரவ் ஆரியன் 2 குழந்தைங்க இருக்காங்க, என் அம்மா பேர் விமலா, என் அப்பா பேர் பத்மநாப சிங்னு சொல்றாங்க அப்படின்னாங்க. அப்ப பிரியாக்கு இன்னும் மேலும் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு, என்னது எல்லாம் நம்ம குடும்பத்தோட ஜாதகமே தெரிஞ்ச மாதிரி இந்த பையன் எல்லா விஷயமே சொல்றானே அப்படின்னு சொல்றான். அப்புறம் அவன் இவ்வளவு விஷயம் சொன்னதுக்கு அப்புறம் சரி வாங்க உள்ள வந்து உட்காருங்க அப்படின்றான். இல்லைங்க இவ்வளவு விஷயம் நான் தெரிஞ்சுக்கதான் வந்தேன், உங்க வீட்டுக்காரர் உண்மையாவே உங்க வீட்டுக்காரர் பேர் விக்ரம் சிங்கா, உங்களுக்கு 2 குழந்தைகள் இருக்காங்களா, உங்க வீட்டுல கார் ஃபார்ச்சுனர் கார் இருக்கா அப்படின்றாங்க. ஆமாங்க நீங்க சொல்றது எல்லாமே உண்மைதான் அப்படின்றாங்க. இல்லைங்க உங்க வீட்டுக்கார் மறுபிறவி எடுத்த மாதிரி இருக்கு, ஏன்னா என் தம்பி உங்க வீட்டோட விஷயத்துல இருந்து எல்லா விஷயமே கரெக்டா சொல்றான், உங்க வீட்டு இந்த தெருவுல இருக்கு, ஆபீஸ் இந்த தெருவுல இருக்குன்னு எல்லாமே ரொம்ப கரெக்டா சொல்றான் அப்படின்றாங்க. எல்லாமே ரொம்ப கரெக்டா சொல்றாரு அப்படின்னு பிரியாக்கா ஆச்சரியம். பிரியா ஒரு கட்டத்துல என்ன பண்றா, இது உண்மையா இருந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம், இதுல ஏதாவது ஒரு உண்மை இருந்ததுன்னா கண்டிப்பா நான் விக்ரம் சிங் வந்து பார்க்கணும், அவர் எப்படி இறந்தாருன்னு எனக்கும் தெரிஞ்சுக்கணும், யார் அவர் கொலை செஞ்சான்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றா. நான் முடிஞ்சா நான் உங்க ஊருக்கு வந்து நேரடியாக அவரை பார்க்கலாம்னு கேட்கிறா. அதுக்கு ராஜேஷ் கண்டிப்பா வாங்க, கண்டிப்பா வந்து பாருங்க அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு ராஜேஷ் என்ன பண்றான், அன்றிரவே என்ன பண்றான், அவனோட சொந்த ஊருக்கு பேலாப்பூருக்கு கிளம்பிடுறான். கிளம்பி புறப்பட்டு வந்து அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்றான், அம்மா அப்பா கண்டிப்பா இது உங்களோட மகன் கிஷன் கிடையாது, இது வந்து விக்ரம் சிங் தான். ஏன்னா அந்த மாதிரி ஒரு விஷயம் அவன் சொன்ன எல்லா விஷயமும் உண்மையான விஷயம். அவன் வந்து போன ஜென்மத்துல வந்து அவனை கொலை பண்ணி அவன் இறந்திருக்கான், அதனால இந்த ஜென்மத்துல அவன் வந்து பழி வாங்குறதுக்காக உங்களுக்கு பிறந்திருக்கான், இது எல்லாமே உண்மைதான் அப்படின்றாங்க. அப்ப லீலா தம்பதியினர் ஒரே வருத்தப்படுறாங்க. ஐயோ நம்ம குழந்தைக்கு இப்படி ஒரு விஷயம் நடக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க, வேதனைப்படுறாங்க. மறுநாள் காலையில அந்த தூசி நிறைஞ்ச கிராமத்துக்கு ஒரு பெரிய கார் ஒன்று வருது. அதுல விக்ரம் சிங்கோட அம்மா விமலாவும் பத்மநாப சிங்கும் தன்னோட மனைவி பிரியா இவங்க 3 பேருமே வராங்க. வந்து இறங்குறாங்க. இதை பார்த்தோன்னே கிஷன் போய் தன் அம்மா லீலாட்ட சொல்றா, பாரு பாரு எங்க ஊர்ல இருந்து கார் வந்திருக்கு, எனக்காக வந்திருக்கு, என் மனைவி பிரியா வரான்னு நினைக்கிறேன், என் அம்மா அப்பாவும் அதுல வராங்க அப்படின்னு சொல்றான். லீலாவும் தயாலும் வெளியே வந்து நிக்கிறாங்க. வெளியே வந்து நின்று அந்த காரை பாக்குறாங்க. கிஷான் வந்து அந்த காரை பார்த்தோன்னே என்ன பண்றான், ஒரே சந்தோஷப்படுறான். மனைவி பிரியா பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறான். கட்டி அணைச்சு அதுக்கு அந்த பிரியாவுக்கு முத்தம் கொடுக்குறான். அப்பா காலில் பத்மநாப சிங் காலில் என்ன பண்றான், விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறான். அவனை வந்து பார்க்க வந்த பிரியா நல்லா இருக்கியா, எப்படி இருக்க, ஏன் நீ நம்மளோட கார் ஃபார்ச்சுனர் கார்ல ஏன் வரல, யாரா வாரியன்லாம் எங்க எப்படி இருக்காங்க, எனக்கு வீட்டுக்கார விசாரிக்கிறது மாதிரி விசாரிக்கிறாங்க. பிரியாக்கு இன்னும் அதிர்ச்சியா இருக்கு. நிஜமாவே நம்ம கணவர் தானா, நம்ம கணவர் தான் மறுஜன்மம் எடுத்து வந்திருக்காரான்னு ஒரே அதிர்ச்சியாகவும் வியப்பாகவும் இருக்கு. பிரியாக்கு வாயில வார்த்தையே இல்லை. நம்ம கணவரே வந்துட்டாரான்னு ஒரு விதத்துல சந்தோஷப்படுறதா, வேற யாராவது இவன்கிட்ட சொல்லி நடிக்க வைக்கிறாங்களான்னு இல்ல சந்தேகப்படுறதான்னு தெரியாம முழிக்கிறா பிரியா. இவங்க வந்த விஷயம் அப்படியே ஊர் மக்களோட இந்த விஷயம் பெருசா பேசப்படுது. பெருசா பேசப்பட்டு அந்த ஊர் காவல் நிலையத்துக்குமே இந்த விஷயம் போகுது. அப்ப ராம்நாத் கோபால் அப்படின்னு என்ன பண்றாரு, இந்த கேஸ் அசைன் பண்றாரு. அவர் நேர்மையான ஒரு ஆபீசர். அவருடைய லைஃப்ல நிறைய கேஸ்கள் பார்த்திருக்காரு. சரி, இந்த கேஸ் ரொம்ப வித்தியாசமா இருக்கு, கண்டிப்பா இந்த கேஸ்ல நம்ம வந்து இது உண்மையா பொய்யான்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம், சந்தேக கண்ணோட்டத்தெல்லாம் பார்க்கக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப மறுநாள் என்ன பண்றாரு, ராம்நாத் கோபாலும் ஒரு தன்னுடைய ஜீப் எடுத்துட்டு அந்த தூசி படிஞ்ச கிராமத்துக்கு வராரு, பேலாப்பூருக்கு வராரு. பேலாப்பூருக்கு வந்தோடனே கிஷன் கிட்ட பேசுறாரு. கிஷன் அப்படின்னு என்ன எல்லா விஷயம் சொல்றாரு. கிஷன் அப்ப சொல்றா, எனக்கு வயது 30, எனக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க, என் மனைவி பேர் பிரியா, எனக்கு என்னோட அம்மா பேர் விமலா, எங்க அப்பா பேர் பத்மநாப சிங், எல்லாமே கரெக்டா சொல்றான். நாங்க ஆக்ரால இந்த இடத்துல தான் நான் வாழ்ந்தேன், இந்த இடத்துல தான் என் ஆஃபீஸ் இருக்கு, இந்த இடத்துல தான் என் வீடு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. சரி, என்ன பண்றாரு ராம்நாத் கோபால், ஏன்னா ராம்நாத் கோபால் சந்தேக அடிப்படையில இந்த குழந்தைய பாக்குறாரு. இல்ல இந்த குழந்தை யாராவது பணத்துக்காக இவ்வளவு விஷயமும் சொல்லி மனப்பாடம் பண்ண வச்சு சொல்றாங்களா அப்படின்னு நம்ம பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்ப என்ன பண்றான், முதல் வேலையா என்ன பண்றான், கிஷானோட அம்மா அப்பாவை தான் விசாரிக்கிறான். இந்த குழந்தைய பத்தின எல்லா ஹிஸ்டரியும் வாங்குறதுக்கு ராம்நாத் கோபால் ரெடியா இருக்காரு. அந்த பையனோட அம்மா அப்பா கிட்ட எல்லா விஷயத்தையும் கேட்டுக்கிறாரு. இந்த குழந்தை எப்ப பிறந்தது, எந்த ஹாஸ்பிட்டல் பிறந்தது, யார் பிரசவம் பார்த்தது, எத்தனை மாசத்துல இந்த குழந்தை பிறந்தது, எல்லா விஷயத்தையுமே அவர் கேட்டு தெரிஞ்சுக்கிறார். எப்ப இந்த விஷயத்த அவன் பேச ஆரம்பிச்சா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காரு. அப்ப அவங்க அம்மா அப்பாவும் கொஞ்சம் பயத்தோட என்ன பண்றாங்க, எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. அப்ப பிரியா என்ன பண்றா, இல்ல இது என்னோட கணவர் தான், நான் கூட்டிட்டு போகணும் அப்படின்றாங்க. ஏனோ லீலா தம்பதியாருக்கு அந்த குழந்தைய அனுப்ப கிஷான் அனுப்ப விருப்பமே கிடையாது. ஆனா பிரியா பாத்தீங்க அப்படின்னா இது என்னோட கணவர் விக்ரம் சிங், நான் என் கூடவே அழைச்சிட்டு போறேன் அப்படின்றாங்க. ராம்நாத் கோபால் சொல்றாரு, லீலா தம்பதியர்கிட்ட சொல்றாங்க, நீங்க பயப்பட வேண்டாம், கண்டிப்பா அந்த குழந்தைய நான் பத்திரமா போயிட்டு வரேன். அவன் சொல்ற விஷயம் உண்மையா பொய்யான்றதை நான் தெரிஞ்சுக்கணும், என் கூட அனுப்பி வைங்க, என்னை நம்பி அனுப்பி வைங்க, நீங்க அனுப்பி வச்சாதான் எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு பெற்றோர் கொஞ்சம் மனமே இல்லாம என்ன பண்றாங்க, கிஷானை அனுப்பி வைக்கிறாங்க. பிரியாவோட மாமனார் கிஷான் ராம்நாத் கோபால் என்ன பண்றாரு, டெல்லிக்கு அழைச்சிட்டு போறாரு. டெல்லிக்கு அழைச்சிட்டே போகும்போது என்ன பண்றாரு, கார்ல போயிட்டு இருக்கும் போது அப்ப சில இடத்துல வந்து ரூட் எங்க வீட்டுக்கு இப்படி போகணும் அப்படி போகணும்னு சொல்லிட்டு பிரியா சொல்றதுக்கு முன்னாடி இவன் ரூட் எல்லாமே கரெக்டா சொல்றான். அது மட்டும் இல்லாம இந்த பாலத்துக்கு கீழே போனீங்கன்னா நாங்க வீட்டு சீக்கிரமாவே வந்துடும், நீங்க இந்த சைட்ல போங்க அந்த சைட்ல போங்கன்னு. ராம்நாத்க்கு ஒரே சந்தேகம், ஆக்ராக்கு இதுதான் முதல் முறை, ஆனா இவன் ஏற்கனவே அடிக்கடிக்கு வந்த மாதிரி எல்லா ரூட்டையும் கரெக்டா சொல்றானே அப்படின்னு சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, தன்னோட டிரைவர்கிட்ட அந்த HDFC bank கிட்ட நிக்காம போங்க அப்படின்னு சொல்றாரு. HDFC bank கிட்ட வந்த உடனே ஸ்பீடா போங்க, அந்த எக்காத ஒண்ணு அந்த இடத்துல நிப்பாட்டாதீங்க அப்படின்றாரு. அப்ப விக்ரம் சிங் என்ன பண்றாரு, மாமா மாமா நில்லுங்க, என்னோட பேங்க் வந்துருச்சு, எனக்கு இதுக்கு இந்த பில்டிங் பின்னாடி தான் பேங்க், வெயிட் பண்ணுங்க, நான் என் பேங்க்குக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்துங்கன்னு சொல்றாரு. மறுபடியும் டிரைவர் என்ன பண்றாரு, அந்த பேங்க் கிட்ட எடுத்துட்டு வந்து நிப்பாட்டுறாங்க. பேங்க் கிட்ட நிப்பாட்டினது என்ன பண்றாங்க, விக்ரம் சிங் வாங்க இறங்கலான்னு சொல்லிட்டு அவன் காரை விட்டு இறங்கி தன்னோட ஆபீஸ்க்குள்ள போறான். தன்னோட ஆபீஸ்க்குள்ள போனதும் என்ன பண்றான், இந்த இடத்துல ஏன் சேர் இந்த இடத்துல இருக்கு, ஆபீஸ் ரூம் ஏன் இப்படி இருக்கு, ஏன் எல்லாத்தையும் மாத்தி இருக்கீங்க, இந்த இடத்துல தானே ஆபீஸ் ரூம் இருந்தது, இந்த இடத்துல தானே ஒரு அதாவது ஒரு அதிகார நோக்கத்தோடவே பேசுறான். அவன் எப்படி பிரான்ச் மேனேஜரா இருக்கும்போது ஒரு அதிகாரத்தனமா பேசுவானோ அந்த மாதிரி பேச ஆரம்பிக்கிறான். ஏன் எல்லாரும் இப்படி இருக்கீங்க, இந்த இடத்துல அரேஞ்ச் பண்ணலையா அப்படின்ற மாதிரியே பேசுறான். அவன் வந்து ஒரு 5 வயது குழந்தை, ஆனா அவனோட பேச்சு வந்து 5 வயது குழந்தை மாதிரியே இல்லை, 30 வயசு விக்ரம் சிங் பேசினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியே இருக்கு. அப்ப மனைவி பிரியாட்ட கேக்குறாங்க, விக்ரம் சிங் இறக்கறதுக்கு முன்னாடி அவரோட ஆபீஸ் எப்படி இருந்தது அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா அவர் சொன்னது எல்லாமே கரெக்டா தான், நிறைய விஷயம் மாறி இருக்கு, அவர் இறந்ததுக்கு அப்புறம் நிறைய விஷயம் ஆபீஸ் தான் மாறி இருக்கு, அதனால தான் அவர் கரெக்டா கேக்குறாரு அப்படின்றாங்க. அப்ப ராம்நாத் கோபால் என்ன பண்றாரு, சரி நம்ம முதல் விசாரணையை பேங்க்ல இருந்து தொடங்கும்னு நினைச்சிட்டு என்ன பண்றாரு, சரி நீங்க எங்கெல்லாம் ஃபைல்ஸ் லாக்கர்ஸ்லாம் வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, தன்னோட பேங்க் ஊழியர் மூலியமா கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. மறுபடியும் ராம்நாத் கோபால் என்ன பண்றாரு, கிஷான் கிட்ட வந்து, கிஷான் இங்க எங்க ஃபைல்ஸ் பேங்க் லாக்கர்ஸ்லாம் எங்க இருக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. கரெக்டா அவன் அந்த இடத்த சொல்லிடுறான். அது மட்டும் இல்லாம சரிங்க விக்ரம் சிங், நீங்க வந்து உங்க லாக்கர்ல ஒரு சில விஷயம்லாம் வச்சிருக்கீங்க, அதெல்லாம் என்ன நம்ம பார்க்கலாம், உங்க லாக்கருக்கு கதவு திறங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை பிரியாக்கு எல்லாருக்குமே ஒரு இதய துடிப்பு அதிகமாயிட்டு இருக்கு, ஏன் சின்ன குழந்தை அவனுக்கு போய் லாக்கர் திறக்க தெரியுமா அப்படின்னு. அப்ப ராம்நாத் கோபால் நினைக்கிறாரு, இந்த டெஸ்ட்ல அவன் ஃபெயில் ஆயிட்டானா அப்ப இவனை யாரோ காசு கொடுத்துதான் இந்த விஷயத்த பேச வச்சிருக்காங்க, ஏதோ பிரியா குடும்பம் பணக்கார குடும்பமா இருக்கவே ஏதோ காசு பிடுங்கிருக்காத இவங்க பேச வச்சிருக்காங்க தன் மனசுக்குள்ளே நினைச்சுக்கிறார் ராம்நாத் கோபால். அப்ப அந்த குழந்தை கிஷன் என்ன பண்றான், எது லாக்கர்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. கிஷனோட லாக்கர் எதுன்னு ஊழியர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. கரெக்டா எல்லா லாக்கர் கிட்டையும் போய் போய் பாக்குறான். கரெக்டா தன்னுடைய லாக்கர் கிட்ட நிக்கிறான். நின்னுட்டு சரிப்பா நீ லாக்கர் கிட்ட நிக்கிறதா பெரிய விஷயம் கிடையாது, ராம்நாத் கோபால் சொல்றாரு, லாக்கர் கிட்ட நிக்கிறதுலாம் பெரிய விஷயம் கிடையாது, லாக்கரோட பதிவெண் இருக்கு, லாக்கரோட பாஸ்வேர்டு இருக்கு, அந்த பாஸ்வேர்டை முதல்ல போடு அப்படின்னு சொல்றாரு. சரின்னு என்ன பண்றான், அவன் பாஸ்வேர்ட் போட்டு ஓபன் பண்றான். இதை பார்த்தோன்னே ஒரே சந்தோஷமாயிடுது பிரியாவுக்கு. கண்டிப்பா இது வந்து என்னோட கணவர் விக்ரம் சிங் தான் மறுபிறவி எடுத்து வந்திருக்காருன்னு ரொம்ப சந்தோஷப்படுறா பிரியா. இப்போ ராம்நாத், நான் வச்ச முதல் விசாரணை நான் தோத்துட்டேன், என்னையே ஒரு ஆட்டம் காண வச்சுட்டானேன்னு தன் மனசுக்குள்ளே நினைச்சிட்டு வராரு. சரி அடுத்த சோதனை ஒன்று பார்க்கலாம்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அந்த லாக்கருக்குள்ள என்னென்ன இருக்குன்னு முதல்ல பாக்குறாங்க. அந்த லாக்கருக்குள்ள பாக்குறாங்க. லாக்கருக்குள்ள சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. மனைவி பிரியாவோட எடுத்த போட்டோ இருக்கு. அந்த மனைவி பிரியாவோட எடுத்த போட்டோ முத்தம் முத்து கொடுத்துட்டு, பிரியா பாரு நான் அவனை எவ்வளவு நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. பிரியா கண்ணில் தண்ணி வந்துட்டு இருக்கு. வேதனைப்படுற, அழுதுட்டே இருக்கா. விக்ரம் சிங்கை நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறா, அழறா. அடுத்த சோதனை என்ன பண்ணிருக்காரு, ராம்கோபால் ரெடி பண்ணிட்டாரு. உனக்கு சரி இந்த சோதனை நீ வெற்றி பெற்ற, ஏன்னா இது பாஸ்வேர்டு யாருன்னா உனக்கு சொல்லி கொடுத்துருக்கலாம், அடுத்த ஒரு சோதனை வைக்கிற, இதுல நீ வெற்றி பெறியா இல்லையா நம்ம பார்க்கலாம் அப்படின்றாரு. அடுத்த சோதனை வைக்கிறாரு. அடுத்த சோதனைங்க பாத்தீங்க அப்படின்னா செக் புக் எடுத்துட்டு வர சொல்றாங்க. செக் புக் எடுத்துட்டு வந்து சரி நீ சைன் பண்ண அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு என்ன பண்றான், அவனும் என்ன பண்றான், தன்னோட கையை பிடிக்கிறான். கொஞ்சம் அது குழந்தையோட கை இல்லையா, ஒரு சின்ன குழந்தையோட கை பிடிச்சி எப்படி எப்படின்னா அந்த பெண்ணெல்லாம் ஆட்டி ஆட்டி பாக்குறான், எல்லாம் விளையாடுறான். ஆட்டி ஆட்டி பார்த்து ஒரு பெண்ணை ஒரு ஆட்டி ஆட்டி போட்டு ஒரு சைன் ஒன்று போடுறான். அந்த சைனும் பாக்குறான். விக்ரம் சிங் போட்ட பழைய செக் புக்ல உள்ள சைனும் பாக்குறான். இந்த ரெண்டு செக் புக்ல சைனுமே ஒரே மாதிரியே இருக்கு. இருந்தும் அவனுக்கு ஒரே அந்த போலீஸ் ராம்நாத் கோபாலுக்கு ஒரே குழப்பமா இருக்கு. அதனால என்ன பண்றான், அந்த கையெழுத்து நிபுணரை கூப்பிடுறான். நிபுணரை கூப்பிட்டுட்டு இது எப்படி இருக்கு, இது ரெண்டுமே ஒரே கையெழுத்தான்னு பாருங்கன்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ண சொல்றாரு. ஒரு மணி நேரமா டெஸ்ட் பண்றாங்க. டெஸ்ட் பண்ணிட்டு ஆமா இந்த ரெண்டு ஒரே ஒருத்தவங்க போட்ட கையெழுத்து தான் அப்படின்னு சொல்றாங்க. ஒரே ஆச்சரியப்படுறாரு. ஐயோ இவன் இதுலயும் ஜெயிச்சுட்டானே, அப்ப நான் தான் தோத்துட்டேனா, உண்மையாவே விக்ரம் சிங் மறுபிறவிதே அடுத்து வந்திருக்கானோ, அவன் கொலையை அவன் கண்டுபிடிக்கணும்னு வந்திருக்கானோ, இல்ல ஏதாவது பழி வாங்கலுக்காக வந்திருக்கானோ அப்படின்னு கொஞ்சம் தன் மனசை வந்து அக்செப்ட் பண்ற மாதிரி செஞ்சிருக்காரு. பிரியா என்ன பண்றான், பிரியாவோட குடும்பத்தினர் அவனுக்கு ஒரு டெஸ்ட் வச்சிருந்தாங்க. ஒரு மருத்துவமனையில கூப்பிட்டு போறாங்க. அந்த மருத்துவமனையில 20 குழந்தைகளுக்குமே ஒரே மாதிரியே ஆடை அணிஞ்சிருக்காங்க. அதுல தன்னோட குழந்தை ஆரவ் ஆரியனும் விளையாடிட்டு இருக்காங்க. இதுல கிஷானுக்கு உள்ள டெஸ்ட் என்ன பாத்தீங்க அப்படின்னா, ஆரவ் ஆரியனை கரெக்டா கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கிஷான் போறான். எல்லா குழந்தைங்களும் சுத்தி புத்தில பாக்குறாங்க. கரெக்டா ஆரவையும் ஆரியனையும் கூட்டிட்டு வந்துடுறான். கூட்டிட்டு வந்தானே பிரியாக்கு இன்னும் அழுக தாங்க முடியல. ரொம்ப தேம்பி தேம்பி அழுறான். கண்டிப்பா என்னுடைய கணவர் விக்ரம் சிங் தான், எந்த விதமான மாற்றமும் கிடையாது, இல்ல எந்த வித மாற்றமும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஆரவ் ஆரியனை திட்டுறான். ஒரு பெரியவங்க திட்டுற மாதிரி திட்டுறான். ஆரவ் ஆரியனையும் திட்டுறான். என்ன ஒரு அப்பாவை பார்த்தா ஒரு காலை விழுந்து ஆசீர்வாதம் வாங்க மாட்டீங்களா, என்ன இந்த பழக்கம்லாம் மறந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அப்போ பிரியாக்கு அதெல்லாம் பார்த்துட்டு ஒரே சந்தோஷமா இருக்கு. ஆரவ் ஆரியனுக்கு ஒண்ணுமே புரியாம இருக்கு, என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. மறுநாள் என்ன பண்றாங்க, ஆரவ் ஆரியன் எல்லாமே பிரியா குடும்பத்தோட போய் கிஷான் போய் இருக்கிறான். கிஷான் இருக்கிறான். ஏனோ ராம்நாத் கோபால் அந்த வீட்டுல கிஷானை விட்டுடுறாரு. விட்டுட்டு ஏதாவது துப்பு கிடைக்குமான்னு பாக்குறாரு. ரொம்ப நேரம் உட்காந்து டீ குடிக்கிறாரு. அப்போ அவங்க உள்ள ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றவங்க கிட்ட கேட்கிறாரு, விக்ரம் சிங்க்கு யாராவது ஃப்ரெண்டு யாராவது இருக்காங்களா அப்படின்றாங்க. அப்ப நிறைய பேர் சார் அங்க டாட்டான்னு ஒரு கம்பெனி இருக்கு, அந்த டாடா குரூப் ஆஃப் கம்பெனிஸ்ல தான் சமீர்னு அவருடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. சார் நம்ம ஏன் சமீரை போய் பார்க்க கூடாது, சமீரை பார்த்தா நமக்கு ஏதாவது துப்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, ராம்நாத் கோபால் போறாரு. சமீரை போய் பாக்குறாரு. சமீருக்கு நடந்த விஷயங்கள் எல்லாமே சொல்றாரு. அவனும் ஒரு சோகமான முகத்துல தான் இருக்கான். ஏன்னா தன்னோட நண்பன் இறந்த துக்கத்துல அவனும் இருக்கான். எனக்கு ரொம்ப நல்ல நண்பன், அவனை மாதிரி ஒரு நண்பன் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்ற போது சரி அவன் எப்படி இறந்தான் இதுன்னு உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அவனுக்கு அதை கேட்ட உடனே ஒரு மாதிரி பயப்படுறான். அப்ப ராம்நாத் கோபால் சொல்றாரு, நீ எந்த விஷயமும் சொல்றதுக்கு தயங்க வேண்டாம், ஏன்னா உன்னோட நண்பர் கொலை செய்யப்பட்டிருக்காரு, அவருக்கு ஒரு நீதி கிடைக்கணும், அதனால யாரா இருந்தாலும் எனக்கு தைரியமா சொல்லு, உனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த எனக்கு சொல்லு அப்படின்றாங்க. மறுபடியும் அமைதியா இருக்காரு. இல்ல நீ ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறேன், கண்டிப்பா நான் உனக்கு துணையா இருக்கேன், நீ என் தைரியமா சொல்லு அப்படின்னா. ஜனார்த்தன் ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து டெல்லியில ஒரு பெரிய புள்ளி, அவர் வந்து 50 லட்சம் லோன் கேட்டிருந்தாரு. 50 லட்சம் லோன் கேட்கறத சரியான டாக்குமெண்ட்ஸ் எதுவுமே இல்லை, விக்ரம் சிங்க்கு லஞ்சம் கொடுத்து பார்க்கலான்னு பாக்குறாரு. ஆனா விக்ரம் சிங் ரொம்ப நேர்மையானவன், அவனுக்கு டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கரெக்டா இருக்கணும். அவன் வந்து எவ்வளவு பணம் கொடுத்து கரெக்ட் பண்ண பார்த்தாரு. விக்ரம் சிங் எதுக்குமே மடியில. அதனாலதான் என்ன பண்ணாரு, அந்த 50 லட்சம் லோன் என்ன பண்ணாரு, கரெக்டான டாக்குமெண்ட்ஸ் எதுவுமே இல்லைன்றதால ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. ரிஜெக்ட் பண்ண காரணத்துக்காக தான் அவர் கொலை பண்ணிருக்காரு. அவங்க ஆட்கள் தான் கொலை பண்ணிருக்கணும், வேற யாரும் எந்த விதமான எதிரியும் கிடையாது விக்ரம் சிங்க்கு அப்படின்னு சொல்றாரு. அப்ப ராம்நாத் கோபால் கண்டிப்பா நமக்கு ஒரு விஷயம் கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அந்த ஜனார்த்தனோட பழைய ஃபைலுக்கு போய் எடுத்து பாக்குறாரு. பழைய ஃபைல்லாம் போய் எடுத்து பார்த்துட்டு என்ன பண்றாரு, ஜனார்த்தன் யாரு என்ன ஏதுன்னு எல்லாத்தையும் விசாரிச்சு பாத்துக்கிறாரு. அவன் மிகப்பெரிய பெரிய ரவுடியா இருக்கான், பெரிய புள்ளியாவும் இருக்கான், பெரிய பிசினஸ் மேனாவும் இருக்கான். அவன் என்ன பண்றது, ஆனா நமக்கு கோர்ட்டுக்கு தேவை தக்க சாட்சியம். சாட்சியம் இல்லாம எந்த ஒரு கேஸும் நமக்கு ஜெயிக்காது. அப்ப நம்ம என்ன பண்ணணும், கிஷன் கிட்ட போய் இந்த விஷயத்தை பத்தி மறுநாள் போய் பேசுறாரு. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அப்ப கிஷன் சிங் சொல்றாங்க, நீங்க எப்படி கொலை நடந்துச்சுன்னு சொல்லுங்க அப்படின்னும் போது அந்த விஷயத்த பேசும்போது கிஷன் வந்து ஒரு மாதிரி கோவமாயிடுறான், அழுகையா வருது. அப்புறம் சொல்லலாம், ஜனார்த்தன் அவனோட ஆளுங்க தான் என்னை கொலை பண்ணாங்க, என்னை வந்து முதல்ல ஷூட் பண்ணாங்க, என்னோட வண்டி ஸ்டேரிங்ல போய் விழுந்தது, அடுத்து ஷூட் பண்ணாங்க, என் வலது பக்கத்துல உள்ள நெத்தியில போய் அடிபட்டது பாருங்க, எனக்கு அந்த பர்த் மார்க் கூட இருக்கு இப்ப பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த பர்த் மார்க் எடுத்து காமிக்கிறான். என்னது, போன ஜென்மத்துல சுட்டது இந்த ஜென்மத்துல பர்த் மார்க்கா இருக்கா, அது எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. சரி, அவன்கிட்ட எல்லா விஷயத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. சமீர் சொன்னதும் இவர் சொன்னதும் கரெக்டா தான் இருக்கு. அப்புறம் சமீர் சொன்ன விஷயம் எல்லாமே கரெக்டா தான் என்ன பண்றாரு, விக்ரம் சிங்கோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை போய் எடுத்து பாக்குறாரு. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை போய் எடுத்து பார்த்தா அப்படின்னா அப்ப எப்படி இறந்திருக்காரு என்ன ஏதுன்னு பாக்குறாரு. ஆமா, அப்ப அதுல அந்த போஸ்ட்மார்ட்டத்துல இந்த மாதிரி வலது நெத்தியில குண்டு பாஞ்சுதான் அவர் இறந்திருக்காரு, நிறைய பிளட் லாஸ் ஆயிடுச்சு, அதனாலதான் அவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இதை பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. என்னது, மறுபிறவி எடுத்த இதுலயும் அந்த பர்த் மார்க் இருக்கா, இப்படி எல்லாம் நடக்குமா, நம்ம வாழ்க்கையில இப்படி ஒரு கேஸே பார்த்தது இல்லையே அப்படின்னு நினைச்சு ஒரு மாதிரி வியப்பத்தக்க பாக்குறாரு அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை. சரி, நம்ம இந்த குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்கலாம் என்ன பண்றாரு, ஜனார்த்தனோட போன் நம்பர்ஸ் எல்லாமே ட்ராக் பண்றாரு. ஜனார்த்தன் கூட ஒரு 2 பேர் இருக்காங்க, முன்னான ஒரு ஆள் இருக்கான். இவங்க கிட்ட தான் என்ன பண்றாங்க, எல்லா கால்ஸையும் ட்ரேஸ் பண்றாங்க. அன்னைக்கு விக்ரம் சிங் இறந்த நாள்ல இருந்து முந்த நாள் வரைக்கும் என்னென்ன கால்ஸ் எல்லா உரையாடல்களும் கேட்கறாங்க. அப்ப முன்னா என்ன பண்றான், விக்ரம் சிங்கை கொன்னு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்கான். சரி, இதுவே நம்ம ஒரு சாட்சியமா எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, ராம்நாத் கோபால் சாட்சியமா எடுத்துக்கிறாரு. முன்னா ஒரு வாரமா தேடி தேடி பாக்குறாங்க, எப்படியாவது முன்னாவை அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு முன்னாவை அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ணி தனியா ஒரு ரூம்ல வச்சு விசாரிக்கிறாங்க. விசாரிச்சு விசாரிச்சு பாக்குறாங்க. இல்ல நான் செய்யறேன் நான் செய்யறேன்னு எவ்வளவு சொல்றான். அவனை அடிச்சு படுத்து பாக்கலாங்க. அடிச்சதுக்கு அப்புறம் எல்லா உண்மையும் சொல்றான். இல்ல நான் ஜனார்த்தனுக்காக தான் செய்ய சொன்னேன், ஜனார்த்தன் தான் என்னை வந்து HDFC bank மேனேஜரை கொல்ல சொன்னாரு, அவர் ஆணையிட்டதால தான் நான் கொன்னேன் அப்படின்னு சொல்றாரு. முன்னா சொல்றேன், எனக்கு இன்னொரு நண்பரும் இருந்தாரு ஷேரான், அவர் உதவி பண்ணாரு, அதனால அவர் மூலியமா தான் நான் கொன்னேன் அப்படின்றாரு. அவர் இருக்கவே தான் நான் வந்து விக்ரம் சிங்கை கொன்னேன் அப்படின்னாரு. சரி, எப்படி கொன்னேன்னு சொல்லிட்டு முன்னா கிட்ட கேக்குறாங்க. விக்ரம் சிங் தன்னோட ஆபீஸ் முடிஞ்சு வேலையை முடிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. கார்ல வந்துட்டு இருக்காரு. எப்பவும் போல வழக்கம் போல அவங்க மனைவி கதவு திறந்து விடுறாங்க. அப்ப நான் என்ன பண்றேன் அப்படின்னா ஒரு கன் எடுத்துட்டு போய் அவர் எதிரிலேயே போய் நின்று ஷூட் பண்ணா ஒரு முதல் குண்டுல அவர் தப்பிச்சிட்டாரு. தப்பிச்சு ஸ்டேரிங்ல பட்டுடுச்சு. அடுத்த குண்டு பாத்தீங்க அப்படின்னா அவரோட வலது நெத்தியில பட்டு அஞ்சு அவர் இறந்துட்டாரு, நிறைய ரத்தப்போக்கு போய் இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, வாக்குமூலத்தை வாங்கிக்கிறாங்க முன்னா கிட்ட இருந்து. அப்ப இந்த கொலை யார் செய்ய சொன்னது அப்படின்னு கேட்கும்போது ஜனார்த்தன் அவர் தான் செய்ய சொன்னாரு, அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு என்ன பண்றாங்க, அடுத்த நாள் ராம்நாத் கோபால் என்ன பண்றாரு, அடுத்த நாள் என்ன பண்றாரு, பிரியா வீட்டுக்கு போறார். பிரியா வீட்டுக்கு போய் கிஷன் அனுப்புமாறு சொல்றாரு. இல்ல கைதிகள் இருக்கிற இடத்துலலாம் வேண்டாம், இது குழந்தை, இவனுக்கு ஏதாவது ஆபத்து வந்துடும் அப்படின்றாங்க. இல்லம்மா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ராம்நாத் கோபால் என்ன பண்றாரு, கூட்டிட்டு போறாரு. கிஷானை கூட்டிட்டு போய் உன்னை சுட்டவர் இவரான்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அந்த போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு வராங்க. போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு வந்துட்டு முன்னா மட்டும் நிப்பாட்டாம முன்னாவோட சேர்ந்து ஒரு 5 ஆட்களையும் சேர்த்து நிக்க வைக்கிறாங்க. நிக்க வச்சு இந்த 5 ஆட்களை யார் உன்னை சுட்டதுன்னு சொல்றாங்க. அப்ப அவன் கரெக்டா முன்னாவதா பாயிண்ட் அவுட் பண்றான். அப்ப விக்ரம் சிங் உண்மையாவே இருக்காருன்னு நினைச்சுக்கிறாரு ராம்நாத் கோபால். சரி கரெக்டா காமிச்சிடுறாரு. சரி அப்ப விக்ரம் சிங் சொன்னது உண்மைதான் சொல்லிட்டு என்ன பண்றாரு, அந்த குழந்தைய வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாரு. வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு ஜனார்த்தன் வீட்டுக்கு போலீஸ் படையோட போயிட்டு இருக்காரு. போலீஸ் படையோட போயிட்டு ஜனார்த்தன் வீட்டுக்குள்ள ராம்நாத் கோபால் நுழையிறாரு. அப்ப போலீஸை பார்த்து சிரிச்சு முகமா வாங்க அப்படின்னு கூப்பிட்டாரு. அப்ப அவர் சொல்றாரு, நான் உங்களை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னா ரொம்ப கோவம் வந்துருச்சு ஜனார்த்தனுக்கு. நான் யாருன்னு தெரியுமா, யாரை கேட்டு நீ என் வீட்டுக்குள்ள வந்த அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேகமா பேசுறாரு. அப்புறம் ரெண்டு போட்டுட்டு என்ன பண்றாங்க, ஜனார்த்தனை அரெஸ்ட் பண்றாங்க. ஜனார்த்தனை அரெஸ்ட் பண்ணி மறுநாள் என்ன பண்றாங்க, கோர்ட்ல ஒப்படைக்கிறாங்க. கோர்ட்ல ஒப்படைச்சிட்டு ஜெயில புடிச்சு போடுறாங்க. ஜெயில புடிச்சு போட்டா அடுத்த நாள் என்ன பண்றாங்க, கோர்ட்ல ஒப்படைக்கிறாங்க. அப்ப அந்த கோர்ட்ல கிஷானும் வரான். கிஷான் கிட்டயும் பல கேள்விகள் கேட்கறாங்க. ஆனா கிஷான் சொல்றதை காட்டிலும் ராம்நாத் கோபால் சேகரிச்ச சாட்சியம் தான் பெருசா அங்க பேசுச்சு. ஏன்னா கோர்ட்டுக்கு தேவை சாட்சியம் மட்டுமே. அப்ப எல்லா சாட்சியமும் கேட்கறாரு. இந்த மாதிரி ரெக்கார்டிங்ஸை காமிக்கிறாரு, மெசேஜை காமிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம முன்னாவும் ஒரு வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க, அந்த வாக்குமூலத்தை காமிக்கிறாரு. அப்ப கிஷான் தன்னோட நடந்த விஷயத்தையும் சொல்றாரு. நடந்த விஷயத்த சொன்னதை கோர்ட் பெருசா எடுத்துக்காம அந்த வழக்கறிஞர் என்ன பண்றாங்க, இந்த குழந்தை சொல்றதை பெருசா எடுத்துக்க முடியாது, இது யாரு வேணா கற்பனை பண்ணி கூட சொல்லலாம், இல்ல குழந்தை காசு கொடுத்து எதாவது சொல்ல வச்சிருக்கலாம்னு சொல்றாங்க. ராம்நாத் கோபால் சேகரிச்ச சாட்சியத்தால அவங்க 3 பேருக்குமே ஆயுள் தண்டனை கிடைக்குது. இப்பதான் அவனுக்கு சந்தோஷமா இருக்கு. பிரச்சனை எல்லாமே நல்லபடியா முடிஞ்சிருச்சு. பிரியாவுக்கும் ஒரே சந்தோஷம். தன் வீட்டுக்காரை கொலை செஞ்சவங்களுக்கு தக்க தண்டனை கிடைச்சுன்னு நினைச்சுன்னு ஒரே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்ப என்ன ஒரு சந்தேகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராம்நாத் கோபாலுக்கு கிஷான் விக்ரம் சிங் வந்து பிரியா கூட இருக்கணுமா இல்ல தன்னோட அப்பாவி பெற்றோரான தயாளன் குடும்பத்தோட இருக்கணுமான்னு தெரியலாம ஒரு மாதிரி முழிச்சிட்டு இருக்காரு. அப்போ பிரியா குடும்பத்தினர் இல்ல இல்ல கிஷான் எங்க கூட தான் இருக்கணும்னு சொல்றாங்க. தயாளன் குடும்பத்தினர் என் குழந்தைங்க கிட்ட கொடுத்துருங்க, நீங்க தான் நீதி வாங்கி கொடுத்துட்டீங்களா எங்க கிட்ட கொடுத்துருங்கன்றாங்க. இந்த ரெண்டு குடும்பத்துக்கு நடுவில் மாட்டிட்டு என்ன செய்யறதுனே புரியாம ராம்நாத் கோபால் கஷ்டப்படுறாரு. அப்ப பிரியா சொல்றா, எங்க கூடயே இருந்துட்டு போட்டோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்றா. இருந்தா தயாளன் தம்பதியார் ஒரே வருத்தப்படுறாங்க. அப்ப ராம்நாத் கோபால் நான் ஒரு முடிவு சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சரி சொல்லுங்க அப்படின்றாரு. நான் வந்து படிப்பறிவுலாம் இல்லை, நான் இங்க வந்து படிக்கிற காலம் வரைக்கும் இங்க இருந்து படிச்சுக்கிறேன், ஒரு நல்ல படிப்பை உங்களால் என்னால் படிக்க வைக்க முடியும், அதனால நான் என்ன பண்றேன், படிக்கிற காலம் வரைக்கும் படிக்கிறேன், விடுமுறையில நான் என்னோட அம்மா அப்பா கிட்ட போறேன், பேலாப்பூர் போறேன் அப்படின்னு சொல்றாங்க. பேலாப்பூர் அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்றான். சரி இந்த ரெண்டு பெற்றோருமே என்ன பண்றாங்க, மனம் இல்லாம என்ன பண்றாங்க, ஏத்துக்கிறாங்க. இருந்தும் குழந்தை நல்லா இருந்தா போதுன்ற பெற்றோரோட மனசு, குழந்தை எங்க இருந்தா நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும்னு நினைச்சு என்ன பண்றாங்க, அந்த ரெண்டு பெற்றோருமே ஒத்துக்கிறாங்க.
படிக்கிற காலம் வரைக்கும் கிஷன் அங்க படிப்பான். கிஷன் கொஞ்ச நாள் வரைக்குமே ஒரு ஆரவாரன் கிட்ட ஒரு தந்தை தோற்றத்துல பேச ஆரம்பிச்சான். கொஞ்ச நாள் போக போக அந்த பேச்செல்லாம் மறந்துருச்சு. அவனுக்கு அங்க என்ன நடந்ததுன்னு எல்லா விஷயமும் அப்படியே மறைஞ்சிட்டே வருது. அதாவது மறுபிறவி அடுத்த விக்ரம் சிங் தன்னோட நீதியை வாங்கினதால என்ன பண்றாரு, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கிஷானை விட்டு போக ஆரம்பிச்சிட்டாரு. கிஷான் ஒரு கட்டத்துல பிரியா பார்த்து அத்தைன்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டான். அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாசமா கூப்பிட ஆரம்பிச்சான். பிரியா தான் படிக்க வச்சுட்டு இருக்காங்க. கிஷன் வந்து ரொம்ப நல்லா படிக்கிறான். நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போறான். அது மட்டும் இல்லாம தன்னோட ஏழ்மையான பெற்றோர் லீலா தம்பதியினருக்கு என்ன பண்றான், நல்லா உதவுறான். கிஷன் பாத்தீங்கன்னா நல்லா படிச்சு முடிச்சு கடைசியில ஒரு HDFC பேங்க்லயே மேனேஜரா பணிபுரிறான். முதுமையான பிரியாவை நல்லா பாத்துக்கிறான். ஏழ்மையான பெற்றோர் கடன் இல்லாம ரொம்ப சொகுசா வச்சிருக்கான். ரெண்டு பேர் பெற்றோருமே ரொம்ப நல்லா பாத்துக்கிறான். ஒரு பெற்றோருக்கு என்னென்ன கடமை செய்யணுமோ ஒரு ஒரு குழந்தையா இருந்து எல்லா கடமையும் அவன் கரெக்டா செஞ்சுட்டு இருக்கான் கிஷான். கிஷான் இப்போ முற்றிலுமாவே விக்ரம் சிங்கை பத்தியும் மற்ற எந்த விஷயம் பத்தியும் முக்கியமா முற்றிலுமே மறந்துட்டான். இப்போ ஒரு நல்ல மனிதரா நல்லபடியா வாழ்ந்துட்டு இருக்கான். மறுபிறவி எடுத்து விக்ரம் சிங் தன்னோட நீதியை வாங்கிக்கிட்டாரு. அது ஒரு நல்ல விஷயம். ஆனா இதனால வந்து கிஷானுக்கும் ஒரு லாபம் சொல்லலாம். ஏன்னா கிஷனோட அம்மா அப்பா மிகவும் ஏழ்மையானவங்க, நல்ல இடத்துல படிக்க முடியாது. இப்ப விக்ரம் சிங்கோட அம்மா அப்பா கிஷனை ரொம்ப நல்லாவே படிக்க வச்சு ஒரு நல்ல நிலைமையில இருக்கிறதுக்கு காரணமாயிட்டாங்க. இப்ப அவன் நல்ல நிலைமையில இருக்கிறதால, அதாவது ரெண்டு குடும்பத்தோட பெற்றோருமே ரொம்ப நல்லாவே பாத்துக்கிறான். நல்லபடியா போறான். நல்லபடியா அவனோட வாழ்க்கை போயிட்டு இருக்கு. மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.